மதுரையில் தாயுடன் உறங்கிய 6 மாத பெண் குழந்தை கடத்தப்பட்ட சம்பவத்தில் காவல்துறையினர் துரிதமாக நடவடிக்கை எடுத்து 24 மணி நேரத்தில் குழந்தையை மீட்டுள்ளனர். என்ன நடந்தது என்பதை காணலாம். திருநெல்வேலி மாவட்டம் நாங்குநேரி அருகே உள்ள டோனாவூர் கிராமத்தை சேர்ந்த சுந்தரி என்ற பெண் தனது பிள்ளைகளுடன் madurai ரயில்வே நிலைய பகுதியில் யாசகம் பெற்று வந்துள்ளார். கடந்த 10 நாட்களாக மேலமாசி வீதி பகுதியில் உள்ள பள்ளிவாசல் முன்பாக யாசகம் பெற்று வந்துள்ளார். நேற்று முன்தினம் இரவு 11 மணி அளவில் மேலமாசி வீதி பகுதியில் சுந்தரி தனது 3 குழந்தைகளுடன் படுத்து உறங்கியுள்ளார். அப்போது அதிகாலை 3 மணி அளவில் அவர் எழுந்து பார்த்தபோது தனது 6 மாத குழந்தையான சக்தி பிரியாவை காணவில்லை என்பதைக் கண்டு அதிர்ந்துள்ளார். அருகில் உள்ள இடங்களில் தேடியுள்ளார். இதனால் அச்சமடைந்த சுந்தரி தனது 6 மாத பெண் குழந்தை காணாமல் போனது குறித்து திடீர் நகர் காவல்துறையினரிடம் புகார் அளித்துள்ளார். இந்த புகாரை அடுத்து காவல்துறையினர் மேலமாசி வீதி பகுதிகளில் உள்ள சிசிடிவி காட்சிகளை ஆய்வு நடத்தியுள்ளனர். அதில் இரு பெண்கள் ஸ்கூட்டியில் வந்து தூங்கிக் கொண்டிருந்த குழந்தையை கடத்தி சென்றது தெரிய வந்துள்ளது. இதையடுத்து சிசிடிவி காட்சியினை காண்பித்து குழந்தையின் தாயார் சுந்தரியிடம் காவல்துறையினர் நடத்திய விசாரணையில் கடந்த வாரம் இரு பெண்கள் தன்னிடம் வந்து பெண் குழந்தை தந்தால் பணம் தருவதாக கூறி குழந்தையை கேட்டதாகவும், ஆனால் தான் மறுத்துவிட்டதாகவும் கூறியுள்ளார். இந்த ஸ்கூட்டியில் இருந்த நம்பரை வைத்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு ஸ்கூட்டி பதிவு செய்யும் போது அதில் கொடுக்கப்பட்ட முகவரிக்கு சென்று பார்த்துள்ளனர். அப்போது அந்த வீட்டில்தான் குழந்தை இருந்துள்ளது. இதையடுத்து பெண் குழந்தையை கடத்தியதாக madurai மேலப்பனங்காடியை சேர்ந்த செந்தாமரை என்ற பெண்ணையும் அவரது உறவினரான madurai சோழவந்தான் அருகே இரும்பாடி பாலகிருஷ்ணாபுரம் பகுதியை சேர்ந்த மகேஸ்வரி என்ற பெண்ணையும் திடீர் நகர் காவல்துறையினர் கைது செய்தனர். இருவரிடமும் காவல்துறையினர் நடத்திய முதற்கட்ட விசாரணையில் கடந்த வாரம் இருவரும் சுந்தரியை சந்தித்து குழந்தையை கேட்ட நிலையில் சுந்தரி தர மறுத்ததால் நேற்று முன்தினம் உறங்கிக் கொண்டிருந்த 6 மாத பெண் குழந்தையை விற்பனைக்காக கடத்தியது தெரிய வந்துள்ளது. சாலையோரம் உறங்கிக் கொண்டிருந்த பெண்ணிடமிருந்து 6 மாத பெண் குழந்தை கடத்தப்பட்ட புகாரில் 24 மணி நேரத்திற்குள் துரிதமாக செயல்பட்டு குழந்தையை மீட்ட திடீர்நகர் காவல்துறையினர் மற்றும் தனிப்படை காவல்துறையினரை மாநகர காவல் ஆணையர் லோகநாதன் பாராட்டியுள்ளார்.